நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். நம்ம சேனலில் வந்து ஒரு நேயர் வந்து கொலஜன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பாயிண்ட் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கொலஜன் எதுக்கு தேவைப்படும்னு சொன்னால், இந்த ஸ்கின்னை வந்து இப்போ ஸ்கின்னை வந்து டைட் பண்ணுறதுக்கும் ஸ்கின் ப்ரொடெக்ஷனுக்கும் அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த கொலஜன் ப்ரொடெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. இந்த கொலஜன் கம்மியானு சொன்னால் மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், மசில்ஸ் சரியாக வளராது, ஸ்கின் சரியாக வளராது, ஸ்கின்ல டோன் இருக்காது, இது மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம இது வந்து ஒரு எண்டோக்ரைன் டிசார்டர் தான். அதனால இதை வந்து எண்டோக்ரைன் பாயிண்ட்ஸ், அக்குபஞ்சர்ல எண்டோக்ரைன் பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த எண்டோக்ரைன் பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க வந்து அக்குபஞ்சர் செய்வதன் மூலமாகவோ அல்லது அக்குபஞ்சர் செய்வதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இதை வந்து பண்ணி பாருங்க. இது ஒரு வேளை தெரியலன்னு சொன்னால் நான் வந்து சென்னை, நெய்வேலி, பட்டுக்கோட்டை 3 இடத்துக்கு வர்றேன். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது எப்படி பண்ணுறது என்னங்கிறத சொல்லி கொடுத்து அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதை செஞ்சு பாருங்க. நிறைய வந்து நீங்கள் <clears throat> நிறைய சத்துள்ள உணவுகள் வந்து எடுத்துக்கணும். நிறைய சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கணும். அதாவது கார்போஹைட்ரேட் ரொம்ப குறைவாக எடுத்துக்கிட்டு புரோட்டீன், கொழுப்பு, இது ஃபைப்ரஸ் ஃபுட்டு இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் இதை அனுப்பி வைங்க. உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை அனுப்பி வைங்க, பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.